தன் சாதி தெரியாதவர் சாதி வாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுவதா அப்படின்னு சொல்லி அனுராக் தாக்கூர் வந்து கடுமையாக வந்து பேசினார்.
ராகுல் காந்தி வந்து காஷ்மீரி பண்டிட். அது எப்படி வருதுன்னா, மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி. ஸோ மோதிலால் நேரு காஷ்மீரி பண்டிட், இந்திரா காந்தி அம்மா அவங்க திருமணம் பண்ணது பார்சி இனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச சோனியா காந்தி அம்மா திருமணம் செய்து வந்து அவங்க இத்தாலிக்காரங்க, திருமணம் செய்து ராஜீவ் காந்தி. ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே மாதிரி வந்து அவரோட தங்கை திருமணம் செய்தது வேற. அதாவது ஜாதி மறுப்பு தமிழ்நாட்டு கொள்கைகளுக்கு அது உடன்பாடானது. பாராளுமன்ற அவை குறிப்பிலிருந்து பேச்சை எடுத்தாச்சு. ஆனாலும் ஏன் இந்த சர்ச்சை இன்னும் இருக்குன்னா, பிரதமர் மோடி காலையில ஒரு ட்வீட் பண்ணி அவர் பெரிதும் பாராட்டுகிறார். அப்ப இந்த சர்ச்சை தொடர்கிறது. இப்ப இதுல எந்த இடத்துல வந்து ராகுல் காந்திக்கு சிறுமை ஏற்பட போகுது? உதாரணமா ஒரு ஜட்ஜு, அவர் வெஸ்ட் பெங்கால்ல ரிட்டையர் ஆனாரு. அவர் ரிட்டையர்மெண்ட் விழா, பிரிவு உபசார விழால என்ன சொல்றாரு? அப்பாடா, ஜட்ஜு பதவி எனக்கு ஓய்வு காலம் வந்துருச்சு, இனிமேல் நான் என் மனசுக்கு பிடிச்ச RSS பணிகளை நான் தொடர முடியும்னு வெளிப்படையா பேசினாரு. அப்போ இப்படி நீங்க அரசு ஊழியர்களை முழுக்க நீங்க எதுல வேணாலும் சேர்ந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா அரசு பணிகள்ல வந்து ஒருதலை சார்பு வந்துடும். அது வந்து இந்த நாட்டின் நிர்வாகத்துக்கு நல்லது. இப்ப எப்படி சர்ச்சை உருவாச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநில அரசு போட்ட ஆணை தான், எல்லாரும் நேம் போர்டு போடணும். என்னன்னா இதே தான் பழையபடி ஜாதி தான், ஜாதி பேர் போட்டா அப்ப அவன் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்னு நினைச்சு இவங்க வாங்காம போவாங்க, பொருள் வாங்காம போவாங்க. இப்ப இவங்க இந்துத்துவ ஓட்டு வங்கியை திருப்பி ஒருமுனைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுல வந்து ஃபெயிலியர் ஆயிட்டோம். குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல ஏற்பட்ட தோல்விக்கு காரணமே இந்து ஓட்டு வங்கியை சரியா ஒருங்கிணைக்க தவறிட்டோம். எனவே யார் தீவிர இந்துன்னு காட்டிக்கிறதுல மோடிக்கும் யோகிக்கும் போட்டி வந்துருச்சு.
வணக்கம், இது GOLDEN SANDS வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், நேற்று வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தன் சாதி தெரியாதவர் சாதி வாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுவதா அப்படின்னு சொல்லி அனுராக் தாக்கூர் வந்து கடுமையாக வந்து பேசினார். அதற்கு அந்த அந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நாடாளுமன்றத்தில்?
அது சரியான கருத்து இல்லை. ராகுல் காந்தி வந்து காஷ்மீரி பண்டிட். அது எப்படி வருதுன்னா, மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி. ஸோ மோதிலால் நேரு காஷ்மீரி பண்டிட். காஷ்மீரி பண்டிட்ங்கிறது ஒரு ஹிந்து பிராமின். பல இடங்கள்ல ராகுல் காந்தியை வந்து தன்னோட கோத்திரம் தாத்ரேய கோத்திரம்னு அவரே குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் கவுல் காஸ்ட், அது சப்காஸ்ட் ஆஃப் காஷ்மீரி பண்டிட். இதெல்லாம் இணையத்திலே இருக்கிற பர்டிகுலர்ஸ் தான். அப்போ ராகுல் காந்தி ஜாதி தெரியாதவர்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க குடும்பத்துல ஜாதி மீறல் நடந்திருக்கு. உதாரணமாக இந்திரா காந்தி அம்மா அவங்க திருமணம் பண்ணது பார்சி இனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச சோனியா காந்தி அம்மா திருமணம் செய்து வந்து அவங்க இத்தாலிக்காரங்க, திருமணம் செய்து ராஜீவ் காந்தி. ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே மாதிரி வந்து அவரோட தங்கை திருமணம் செய்தது வேற. அதாவது ஜாதி மறுப்பு தமிழ்நாட்டு கொள்கைகளுக்கு அது உடன்பாடானது. நம்ம வந்து பெரியார் காலத்துல இருந்து ஜாதி மறுப்பு, அதுக்கு முன்பே கூட ஜாதி மறுப்பு கொள்கைகளை வந்து அகில இந்திய அளவுல பேசியிருக்காங்க. சிக்கல் என்னன்னா, இந்து மதத்துல ஜாதி என்பது வேத காலத்துல இருந்து வருது. வேத காலத்துல 4 வகையான வர்ணங்கள், அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். அதுக்கு பிறகு வேத காலத்துக்கு பிந்தைய காலகட்டத்துல இந்த 4 வர்ணங்களும் பல ஜாதிகளாக பிரிக்குது. வெள்ளைக்காரன் காலத்துல வந்து பல்வேறு சென்சஸ் இதுல எல்லாம் எடுக்கும்போது இன்னும் பெரிய உட்குழுக்களாக பிரிஞ்சிருச்சு. இப்ப கிட்டத்தட்ட 4000ல இருந்து 5000 ஜாதி இருக்கிறதாக சொல்றாங்க. நமக்கு தெளிவான கணக்கே கிடையாது. 2011 பழைய கணக்கு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு சென்சஸ், அந்த பர்டிகுலர்ஸ் இன்னும் வெளியிடவே இல்லை. ஸோ ஏதோ ஒரு பழைய கணக்கின் அடிப்படையில் தான் நம்ம இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். அப்போ இயல்பாக நம்ம எதை பார்க்கணும்? ஆன்டி காஸ்ட் மூவ்மெண்ட், ஜாதி எதிர்ப்பு, அது இந்தியாவில் வந்து எப்போல இருந்து ஆரம்பிச்சது? கௌதம புத்தர் முதல்ல ஆரம்பிச்சது கௌதம புத்தர். அதுலேயே வந்து அவர் ஜாதி மறுப்பு, ஜாதி தேவையில்லை, இதெல்லாமே அவர் நிறைய சொல்லியிருக்காரு. அப்புறம் பக்தி மூவ்மெண்ட், பக்தி இலக்கியங்கள் இதெல்லாம் வர்ற காலகட்டம். அதாவது கபீர்தாஸ், அப்புறம் வந்து ரவிதாஸ், மீராபாய்லாம் தமிழ்நாட்டுக்கே தெரிந்த பெயர்கள் தான். அவங்க வந்து தே சேலஞ்சு கேஸ்ட், ஜாதிக்கு சவால் விடுத்தாங்க அவங்க. அப்புறம் நிறைய 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தவாதிகள், பூலே, அப்புறம் வந்து சாவித்ரிபாய் பூலே, அப்புறம் அம்பேத்கர், இவங்க எல்லாமே வந்து ஜாதி எதிர்ப்பு, ஜாதி மறுப்பு சிந்தனையாளர்கள். தமிழ்நாட்டில் அனைவருக்கும் தெரிந்த தந்தை பெரியார். தந்தை பெரியார் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஜாதி மறுப்பு, ஜாதி எதிர்ப்பு. என்னோட கல்யாண காலகட்டத்திலே வந்து ஜாதி மறுப்பு உண்டுங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கே நல்லா தெரியும், ஜாதி பின்னொட்டை நம்ம சேர்க்கிறதே இல்லை. இன்னார் இன்ன ஜாதின்னு அடையாளப்படுத்திக்கிறதே இல்லை. வட இந்தியாவில ஜாதி பின்னொட்டை சேர்க்கிறாங்க. ராகுல் என்றால் பின்னொட்டு காந்தி, அது ஜாதி பேர் இல்லை, அதனால வந்து அவருக்கு தான் ஜாதி எதுன்னே தெரியாது. இப்படிதான் அந்த அவர் அனுராக் தாக்கூர் வந்து மீன் பண்றாரு. பாராளுமன்ற அவை குறிப்புல இருந்து பேச்சை எடுத்தாச்சு. ஆனாலும் ஏன் இந்த சர்ச்சை இன்னும் இருக்குன்னா, பிரதமர் மோடி காலையில ஒரு ட்வீட் பண்ணி அவர் பெரிதும் பாராட்டுகிறார். அப்போ இந்த சர்ச்சை தொடர்கிறது. இப்போ இதுல எந்த இடத்துல வந்து ராகுல் காந்திக்கு சிறுமை ஏற்பட போகுது? சிறுமையே ஏற்படாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது பெருமை ஒன்று. வட இந்தியாலையும் வந்து அவர் கொடுக்குற குரல் தான் முக்கியம். குரல் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, ஆதி பட்டியலின பழங்குடி மக்களுக்காகத்தான் அவர் குரல் கொடுக்குறாரு.
அவரோட தொடர்ந்து அவரோட நடவடிக்கைகள், அவர் எழுப்புற அரசியல் விவாதங்கள் எல்லாத்துலயும் அந்த உட்பொருள் தான் இருக்கு. அப்போ ராகுல் காந்தியை சிறுமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு பிஜேபியை சேர்ந்தவர்கள் அவரை பெருமைப்படுத்துகிறார்கள் தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டிய ஒரு பேச்சை பேசின திரு அனுராக் தாக்கூர் வந்து பிரதமர் மோடி வந்து பாராட்டுற அளவுக்கு காலையில ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார். அது என்ன மனநிலை, எப்படி அதை எடுத்துக்கலாம் நம்ம?
தவறான மனநிலை. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அது பற்றிய பேச்சே கிடையாதுங்க. ஆனா அந்த நீக்குதலே இன்றைய நவீன தொழில்நுட்ப யுகத்துல பயனில்லாத ஒன்று. ஏன்னா எல்லாமே
வந்து
லைவா நம்ம பார்த்து சோசியல் மீடியால, மெயின் மீடியால எல்லாம் டிஸ்கஷன் ஆன பிறகு அவை குறிப்புல இருந்து நீக்கி ஒரு புண்ணியமும் இல்லைங்கிறதான் என் கருத்து. பழைய காலத்துல அதெல்லாம் வந்து ஓகே ஆயிருந்ததுங்க. அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டா பேசக்கூடாது, நாங்களே வந்து அவை குறிப்பு சபாநாயகர் இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அவை குறிப்புல இருந்து நீக்கி அதை அந்த பேச்சை வந்து தவறுதலாக பப்ளிஷ் பண்ணி அது பிறகு எங்களுக்கு நோட்டீஸ் வந்த வரலாறுலாம் இருக்கு. இதெல்லாம் பிரிண்ட் மீடியாவோட 1980-90 காலகட்டத்தோட அனுபவம். எப்போ வந்து டெலிவிஷன் வந்ததோ, எப்போ வந்து லைவா வந்து டெலிகாஸ்ட்னு வந்ததோ, அப்பவுமே அவை குறிப்பிலிருந்து நீக்குதல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போயிருச்சு. சரி, அவை குறிப்பிலிருந்து நீக்கியாச்சு, பிரதமர் உள்ளிட்டவர்கள் அதுக்கு கட்டுப்பட்டவர்கள். அதுக்கு பிறகு பிரதமர் பாராட்டும் போது மீண்டும் அந்த சர்ச்சைக்கு உயிர் வருது. அப்ப சர்ச்சைக்கு உயிர் வருவதன் மூலமாக செய்தி சுற்றுல யார் இருக்கா? பொதுவாக நவீன அரசியல் பரிணாமத்துல வந்து செய்தி சுற்றுங்கிறது ரொம்ப முக்கியம். நியூஸ் சைக்கிள் தொடர்ந்து நம்ம செய்தியிலே இருக்கணும். அண்ணா அந்த காலத்துல சொல்லுவார், அரசியல்வாதிக்கு ஓய்வே கிடையாது, திண்ணையில படுத்து தூங்குறதா இருந்தா கூட காலை ஆட்டிக்கிட்டே தான் தூங்கணும்னு சொல்லுவார், நகைச்சுவையா சொல்லுவார். என்னன்னா காலை ஆட்டலைன்னா அவ்வளவுதான் போயிட்டான் போல இருக்குன்னு சொல்லி தூக்கி வெளியில போட்டுருவாங்க அப்படின்னு. இதெல்லாம் அந்த 60களில் பேசப்பட்ட பேச்சு. அரசியல்வாதி எப்போதுமே ஏதாவது ஒரு செய்தியில இருந்துகிட்டே இருக்கணும். செய்தியில இல்லாதபடி ஒரு அரசியல்வாதியை புறக்கணிப்பது தானே சரியான அரசியல். அதே எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து மோடி வெர்சஸ் ராகுல்ங்கிற ஈக்குவேஷன் தமிழ்நாட்டில் ராகுலுக்கான ஆதரவு ரொம்ப கூட, தென் மாநிலங்கள்லையும் கூட, வட மாநிலங்கள்ல மோடிக்கான ஆதரவு ரொம்ப கூட. அதுவே 2024 தேர்தலில் ஆட்டம் கண்டுருச்சு. அப்ப மீண்டும் ராகுலை வந்து லைம் லைட்டுக்கு கொண்டு வருவதன் மூலமாக மோடியோ பிஜேபியோ என்ன சாதிக்க விரும்புதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவங்களுக்கு வருது வரிசையா தேர்தல் வருது. இந்த உத்தரப்பிரதேசத்துல 10 இடைத்தேர்தல் வருது. ஏற்கனவே வந்து தோ லட்கே ஃப்ரம் யூபி, அதாவது அகிலேஷும் ராகுலும் ரெண்டு பையங்க, அவங்க வந்து பிஜேபியை ஆட்டிட்டாங்க அப்படிதான் வந்து அந்த விமர்சனம் இருக்கு. மோடி அவர்களே வாரணாசி தொகுதியில 3 சுற்று பின்னடைவாக இருந்தாரு. அயோத்தியா உள்ளிட்ட ஃபைசாபாத் தொகுதியில பிஜேபி தோத்து போச்சு. இந்த இப்போ இந்த 10 தொகுதியிலையும் வந்து அது தோல்வியை நோக்கி போறதா தான் வட இந்திய நோக்கர்கள் கணிக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில் மீண்டும் ராகுல் காந்திக்கான முக்கியத்துவத்தை தானே இவங்க கூட்டுறாங்க. இது எந்த மாதிரியான அரசியல்? அப்போ அரசியல் ரீதியாக அந்த நேரட்டிவ் செட் பண்றதுல தொடர்ந்து பிஜேபி, குறிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் தவறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை அப்படியே விட்டுருக்கலாம்.
இவர் அனுராக் தாக்கூரை பாராட்டுறது மூலமாக மீண்டும் ஒரு முறை இந்த சர்ச்சையை தானே உயிர்ப்பிக்கிறாங்க. அது எப்படி ஒரு அரசியல் சாதுரியமாகும்?
திரு ராகுல் குறித்து அனுராக் தாக்கூருடைய கேள்விக்கு வந்து அகிலேஷ் யாதவ் வந்து கடுமையாக வந்து எதிர்வினையாற்றினார் சார். திரு ராகுல் காந்தியும் திரு அகிலேஷ் யாதவும் வந்து நாடாளுமன்றத்தில் அவங்களோட உரைகள், அவங்களோட பேச்செல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கி ஆயிடுறாங்கல்ல. பெரியார் வந்து அண்ணா காலத்துல பெரியார் வந்து திகால இருந்து பிரிந்து போய் தான் அண்ணா கண்ணீர் துளிகளோடு பிரிகிறோம் அப்படின்னு தான் 49 அறிக்கைங்க. பெரியார் ரொம்ப காலம் வந்து கண்ணீர் துளிகள் கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாரு திமுகவை, பேர் சொல்ல மாட்டாரு, கோபம், கண்ணீர் துளிகள் அப்படின்னு. அது நீங்க பழைய நாங்க சிறுவயது மாணவர்களா இருக்கும்போது பெரியாரோட பல்வேறு பத்திரிகைகள் எழுத்துக்கள் எல்லாம் அந்த கண்ணீர் துளிகள்னு சொன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான் திமுக அப்படின்னு. ஆனா அண்ணா வந்து அப்படி சொல்ல, திகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி. இந்த உதாரணம் ரொம்ப பாப்புலர் தமிழ்நாடு அரசாங்கத்துல, அரசியல்ல இரட்டை குழல் துப்பாக்கி உதாரணம் ரொம்ப பாப்புலர். இப்ப இரட்டை குழல் துப்பாக்கி உண்மையிலே இப்ப பயன்படுதா அப்படின்னா அது இப்போ அலங்கார பொருளா தான் இருக்க முடியும். ஏன்னா அதெல்லாம் ஒரு காலத்துல ராஜாக்கள் ஜமீன்தார்கள் வேட்டைக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ வந்து அந்த டபுள் பேரல் கன்னுங்கிற அந்த கான்செப்ட் கிடையாது, அந்த ஆயுத உலகத்துல அது இல்லை. அப்போ அரசியல்ல ஒரே கொள்கை அல்லது ஒரே நோக்கம், ஒரே செயல் திட்டம், இதை கொண்டு இரண்டு தலைவர்கள் இணைந்து செயல்படும் போது அதை நம்ம இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லலாம் இல்லையா? அரசியலுக்கு அந்த உவமை பொருந்தும். அப்போ உத்தரப்பிரதேச அரசியல்ல இரட்டை குழல் துப்பாக்கியாக அகிலேஷும் ராகுலும் ஏற்கனவே 2024 தேர்தலில் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டாங்க. பிஜேபியோட மிகப்பெரிய தோல்வியா மாறிடுச்சு அது. அப்போ இப்பவும் அப்படியான ஒரு வாய்ப்பு தான் பாராளுமன்றத்தில் தரப்படுது. ராகுல் காந்தியை சிறுமைப்படுத்தும் போது அகிலேஷ் யாதவ் பொங்கி எழுகிறார், அகிலேஷ் யாதவ் சிறுமைப்படுத்தும் போது ராகுல் காந்தி பொங்கி எழுகிறார். மீண்டும் அவங்க வந்து அந்த உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸை ரொம்ப தெளிவாக கையில் எடுத்து போறாங்க. அவங்க ஏற்கனவே அடைந்திருக்கிற அந்த கெயின் அட்வான்டேஜஸ் அதை இழந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஜாக்கிரதை தெரியுது. ஆனா அந்த அந்த அரசியலுக்கு வந்து பிஜேபி பலியாகி கொண்டே இருப்பது தான் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கு.
மத்திய உள்துறையிலிருந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து RSS வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றிட்டு இருக்கு அப்படின்னு வந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தலாம்?
அரசு ஊழியர்கள் RSS இயக்கத்துல பங்கெடுக்க கூடாது என்கிற அந்த தடை வந்து 58 வருஷம் பழமையானதுங்க. 58 வருஷம் பழமையானதை இப்ப ஜூலை 9 ஆர்டர் மூலமாக மாத்தி இருக்கிறாங்க. என்னன்னா, ஒரு அரசு ஊழியர்கள் நியூட்ராலிட்டிங்கிற அந்த பிரின்சிபல் கீழே இருக்காங்க. நடுநிலை என்கிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் அவங்க செயல்படுத்துறாங்க. இப்போ திமுக திக இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் திகல சேர்ந்து பணியாற்றலாம் என்று ஒரு சுற்றறிக்கை விட்டால் சரியா வருமா? ஆனா அந்த காலத்திலேயே, அதாவது எங்களோட ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ் காலத்திலேயே இதுக்கு ஒரு சின்ன சுற்றுவட்ட பாதை இருந்துச்சு. அது என்ன பாதை என்ன பலருக்கும் தெரியாது. பகுத்தறிவாளர் கழகம், பகுத்தறிவாளர் மன்றம்ங்கிற பெயர்ல திக ஓரியன்ட் தாங்க அது. நிறைய அமைப்புகள் திகால தான் சேரக்கூடாது, பகுத்தறிவாளர் மன்றம் பகுத்தறிவாளர் கழகத்துல வந்து அரசு ஊழியர்கள் வந்து சேரலாம், ஏன்னா அது வந்து ஒரு பொதுப்படையான விஷயம்தான் என்கிற ரீதியில அதுக்கு ஒரு சுற்றுவட்ட பாதை தமிழ்நாட்டில் 1967க்கு பிறகு 69, 70, 75 வரைக்கும் கூட அது இருந்துன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் 72 கட்சி 72 வரைக்கும் இருந்தது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இப்ப அது கூட இல்லை, நேராவே நீங்க ஆர்எஸ்எஸ்ல இணைந்து பணியாற்றலாம். ஆர்எஸ்எஸோட பல துணை அமைப்புகள் இருக்கும். அந்த துணை அமைப்புகளை ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஏதாவது ஒரு வகையில அவங்க இருப்பாங்க. இப்போ உதாரணமா ஒரு ஜட்ஜு, அவர் வெஸ்ட் பெங்கால்ல ரிட்டையர் ஆனாரு. அவர் ரிட்டையர்மெண்ட் விழா, பிரிவு உபசார விழால என்ன சொல்றாரு? அப்பாட ஜட்ஜி பதவி எனக்கு ஓய்வு காலம் வந்துருச்சு, இனிமேல் நான் என் மனசுக்கு பிடிச்ச ஆர்எஸ்எஸ் பணிகளை நான் தொடர முடியும்னு வெளிப்படையா பேசினாரு. பெரிய அது விமர்சனத்துக்கு உள்ளானது. ஒரு ஜட்ஜு அவர் ரிட்டையர் ஆகி அவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பிஜேபியில சேர்ந்து இன்னைக்கு எம்பியா இருக்காரு. அப்போ இவங்களோட ஜட்மெண்ட்ஸ் பேர்லயே நமக்கு சந்தேகம் வந்துருது, எந்த அளவுக்கு இவங்க நியூட்ரலா ஜட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு. அப்போ நீதிபதிகளே இப்படி இருக்கும்போது அரசு ஊழியர்களுக்கான அந்த தடையவும் நம்ம விளக்குறதுங்கிறது சரியில்லை, அது மிகப்பெரிய தவறு. இது போக ஆல் இண்டியா சர்வீசஸோட ரூல் இருக்குங்க, கான்டாக்ட் ரூல். இந்த கான்டாக்ட் ரூல் வந்து 1968ல இருந்து இருக்கு. அதுல வந்து union home ministry miscellaneous executive instructions என்கிற அந்த பிரிவின் கீழே நவம்பர் மாதம் 1966 ஆணை பிறப்பித்து தான் இந்த பேன். ஆர்எஸ்எஸ் மட்டும் இல்லை, இந்த இஸ்லாமிய அமைப்புகள் சில அமைப்புகள் எல்லாத்துக்கும் இந்த பேன் இருக்கு. அப்புறம் அது ஜூலை 25 1980 திருப்பி நீடிச்சிருக்கிறாங்க. அக்டோபர் 1980லயும் வேறு சில அமைப்புகளுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆக கிட்டத்தட்ட ஒரு 50-55 வருடங்கள் பழமையான, சரியா சொல்ல போனா 58 வருடங்கள் பழமையான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன். இதுல வந்து உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆனந்த் மார்க்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜமாத்து, ஜமயத், அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ், ஆனந்த் மார்க் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆணை இருக்கு. இந்த ஆனந்த் மார்க் அமைப்பு வந்து இதே மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பு தான். அதாவது செல்ஃப் டெவலப்மெண்ட், சுய முன்னேற்றம் மூலமாக இந்த நாட்டை முன்னேற்றலாங்கிற ஒரு கான்செப்ட். இந்த ஆனந்த் மார்க் அமைப்பு வந்து பீகார்ல தொடங்கப்படுற அமைப்பு. ஒரு சர்க்கார் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரபலமான ஒரு முனிவர், ஒரு செயின்ட் மாதிரியான ஒருவர் அந்த அமைப்பை தொடங்கி அது வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து அது பாப்புலரா இருந்துச்சு. அதுல வந்து பல சர்ச்சைகள் ஏற்பட்டது. அதை ஒட்டி தான் வந்து ஆனந்த் மார்க் வந்து இந்திரா காந்தி அம்மா காலத்துல அதை பேன் பண்ணாங்க. மெயின் காரணம் என்னன்னா, அரசுல நிலவுகிற லஞ்ச ஊழல் பத்தி எல்லாம் வந்து ஆனந்த் மார்க்கிகள் பேச ஆரம்பிச்சாங்க. அது வந்து இந்திரா காந்தி அம்மாவுக்கு பிடிக்கல. இப்படியான அரசு ஊழியர்கள் இந்த மாதிரி இயக்கங்களை சேரக்கூடாதுங்கிற அந்த ஆணைக்கு பின்னாடி பல வரலாறு இருக்கு.
இந்த வரலாறு புரிந்தும் அதை புறந்தள்ளுகிற விதமாக இன்றைய இந்த அரசாணை இப்போது திருத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து பல விபரீதமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். என்ன காரணம்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படி நிறைய அமைப்புகள் இருக்கும். அந்த அமைப்புகளுக்கு பின்னாடி அரசியல் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நான் சொல்றேன், அந்த பகுத்தறிவாளர் மன்றத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கத்தான் செஞ்சது. அப்போ இப்படி நீங்க அரசு ஊழியர்களை முழுக்க நீங்க எதுல வேணாலும் சேர்ந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா அரசு பணிகள்ல வந்து ஒருதலை சார்பு வந்துடும். அது வந்து இந்த நாட்டின் நிர்வாகத்துக்கு நல்லது.
ஹரித்துவார் நோக்கி சென்ற கன்வர் யாத்திரை வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட போயிட்டாங்க. அங்கே வந்து அரசு சார்பாக வந்து மலர் தூவிலாம் வரவேற்றிருக்காங்க. ஆனால் போகும் வழியில் வந்து நிறைய கலவரங்கள், போலீஸ் ஸ்டேஷன் கூட உடைச்சதெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி உடைக்கும் போது ஒரு அரசு வந்து ப்ளஸ் வந்து நீதிமன்றங்கள் எல்லாம் வந்து அமைதியாக இருப்பது காரணம் என்னவா நினைக்கிறீங்க சார்?
கான்வர் யாத்திரை ரொம்ப பழமையானதுங்க, பல நூறு வருடங்களா நடந்து வருது. நான் வட இந்தியாவில பணியாற்றும் போது அதை பார்த்துருக்கிறேன். கங்கையிலேருந்து நீர் எடுத்துட்டு வந்து அவங்க உள்ளூர் கோயில்ல இருக்கிற சிவனுக்கு அபிஷேகம். என்ன காரணம்னா, சிவன் வந்து நஞ்ச உண்டதுனால உஷ்ணமா இருக்காரு. அவர் உஷ்ணத்தை தணிப்பதற்கான ஒரு ஏற்பாடு. இந்த ஜூலை மாதத்துல இருந்து வருகிற ஒரு குறிப்பிட்ட மாதம், அது புனித மாதம். அந்த புனித மாதத்துல இந்த மாதிரியான ஒரு யாத்திரை, காவடியெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. பூஜை பொருட்கள், பல விஷயங்கள், உணவு, இப்படியான விஷயங்களை வந்து இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கடைகள் எல்லாமே அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு 250-300 கிலோமீட்டர் நீளமான ஒரு யாத்திரை. சர்ச்சையே கிடையாது இந்த யாத்திரையில போன வருஷம் வரைக்கும். இப்ப எப்படி சர்ச்சையை உருவாச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநில அரசு போட்ட ஆணை தான். எல்லாரும் நேம் போர்டு போடணும். என்னன்னா இதே தான் பழையபடி ஜாதி தான். ஜாதி பேர் போட்டா அப்ப அவன் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவன் நினைச்சு இவங்க வாங்காம போவாங்க, பொருள் வாங்காம போவாங்க. அப்போ ஒரு எக்கனாமிக் பாய்காட் மாதிரி ஆயிருது, பொருளாதார பகிஷ்கரிப்பு. முஸ்லிம்கள் கடைகள்ல ஜாமா வாங்காதீங்கன்னு மறைமுகமா சொல்ற மாதிரி ஆயிருது. அதாவது சிவபக்தர்கள் இஸ்லாமியர்கள் கடைகள்ல பொருள் வாங்கக்கூடாது என்கிற ரீதியில அப்படியான ஒரு மறைமுக எண்ணம் தான். தமிழ்நாட்டுல வந்து சிவன் வந்து தென்னாடுடைய சிவன், தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இதுதான் நம்ம கடைபிடிக்கிற சித்தாந்தமே இதுதான். சிவன் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர். இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில நம்ம செயல்படுறோம். அப்படிதான் இருந்துச்சு வட இந்தியாலையும். இப்ப இவங்க இந்துத்துவ ஓட்டு வங்கிய திருப்பி ஒருமுனைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுல வந்து ஃபெயிலியர் ஆயிட்டோம். குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல ஏற்பட்ட தோல்விக்கு காரணமே இந்து ஓட்டு வங்கியை சரியா ஒருங்கிணைக்க தவறிட்டோம். எனவே யார் தீவிர இந்துன்னு காட்டிக்கிறதுல மோடிக்கும் யோகிக்கும் போட்டி வந்துருச்சு. அரசியல் தலைமை பலவீனப்பட்டாலே எப்போதுமே நீங்க பாத்தீங்கன்னா எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அந்த கட்சி உருவாக்கப்படுகிறதோ அந்த சித்தாந்தத்தை காப்பாற்றுவதற்கே நாங்க தான் சிறந்தவர்கள்னு பல தலைவர்கள் போட்டி போடுவாங்க. இங்க வந்து உத்தரகாண்ட் முதல்வரும் அந்த போட்டியில இருக்காரு, உத்தரப்பிரதேசத்தோட முதல்வரும் அந்த போட்டியில இருக்காரு. மோடியோட கூட நாங்க வந்து தீவிர இந்துத்துவா, இந்து மதத்தை காப்பாற்றணும் அப்படின்னா, ஒரு காலத்துல மோடி அவர் வேற, அப்போ அவர் பெரிய அவதாரமா போற்றப்பட்டார். ஆனா இப்ப நாங்க தான் புதிய அவதாரங்கள். இப்படி வந்து அவங்க ரெண்டு பேருமே முனைப்பு காட்டுறாங்க. இது வந்து ஆபத்தானது. கன்வர் யாத்திரையில ஏன் வந்து கலவரங்கள் ஏற்படுது அப்படின்னா, இயல்பாக இப்படி கொம்பு சீவி விடப்படும் போது கான்வாரியாஸ் அந்த யாத்திரையில செல்றவங்க பலரும் பல மனநிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து உள்ளூர் வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு சண்டைகளில் ஈடுபட்டு அந்த யாத்திரை வந்து கலவரமாயிடுச்சு. அப்போ இது எதை காட்டுதுன்னா, வட இந்தியாவுல இந்து ஓட்டு வங்கியை ஒருமுனைப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா எடுக்கிற முயற்சிகள் பல பிளவுவாத சக்திகளை ஊக்குவிக்குது. அப்போ இயல்பாக இது கடைசியில என்ன ஆகும், அப்ப இஸ்லாமிய அமைப்புகளும் திரண்டு வரும். அப்போ ஒரு அமைதியாக இருக்கிற ஒரு ஏரியால ஒரு பக்தி யாத்திரையில ஏதுங்க அதுல பதற்றமே இருக்கக்கூடாது நியாயமா. அந்த பக்தி யாத்திரையவே இப்படி திசை திருப்புவது, அரசியலுக்காக திசை திருப்புவது என்பது ரொம்ப ஆபத்தானது. ஆனாலும் இந்த யாத்திரை எப்படியாவது நல்லபடியா முடிஞ்சா சரிதான்னு வட இந்தியாவில இருக்கிற நண்பர்கள் நம்ம போன் பண்ணி பேசணும்னா எப்படியாவது முடிஞ்சா சரிதாங்க. ஏன்னா அது டெல்லி வழியெல்லாம் போகுது. யாத்திரையில பல கோடிக்கணக்கான பேர் கலந்துக்கிறாங்க. ஹரித்வார் போகும்போது சில ரூட் வந்து டெல்லி வழியாகவும் போகுது. ஏற்கனவே டெல்லியில அதுல டிராபிக் ஜாம்லாம் ஏற்படும், பல தள்ளு முள்ளு ஏற்பட்டு ரொம்ப போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கலவர சூழல் இருக்கிறது தலைநகருக்கே நல்லது இல்லை என்கிற கருத்து இருக்கு.
பிரதமர் மோடி வர்சஸ் வந்து முதல்வர் வந்து யோகி ஆதித்யநாத், அந்த பனிப்போர் வந்து முடிவுக்கு வந்து தான் நினைக்கிறீங்களா?
முடிவுக்கு வரல, ரொம்ப கூடுது. இப்போ நம்ம பேசிட்டு இருந்த கான்வர் யாத்திரையோட பிரச்சனையுமே இந்த பனிப்போரோட ஒரு கட்டம் தான். இப்போ கான்வர் யாத்திரையில இவ்வளவு கடைகள் இருக்கு, அதுல இஸ்லாமிய கடைகள் இருக்கு, பிற மதத்தினர் கடைகள் இருக்குங்கிறதுலாம் எத்தனையோ வருஷமா தெரிஞ்ச விஷயம் தானே. யோகி ஆதித்யநாத் எத்தனை வருடங்களாக முதல்வராக இருக்காரு. இப்ப ஏன் அவருக்கு இப்படியான ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டிய கட்டாயம் எப்படி ஏற்படுது? எப்படி ஏற்படுதுன்னா, மோடி பலவீனமா இருக்காரு. இந்த நேரத்துல நம்ம வந்து தீவிர இந்துத்துவான்னு காட்டுறது மூலமாக அந்த இடத்த பிடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான். மோடியே அந்த ரூட்ல வந்து ஒருத்தாங்க. பிராக்டிகலா வந்து வாஜ்பாய் காலத்துல வந்து குஜராத்ல அந்த ரயில் எரிப்பு வரும்போது வாஜ்பாயே வருத்தம்லாம் தெரிவிச்சிட்டாரு. அப்புறம் வந்து கோவால ஒரு மீட்டிங் நடக்குது, அதாவது பிஜேபியோட இன்னர் பார்ட்டி மீட்டிங். அப்போ மோடி பதவி விலகணுங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 2003 இல்ல 2002 கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். மோடி என்ன அஸ்திரத்தை கையில் எடுத்தாரு அப்படின்னா, தீவிர இந்துத்துவா, இந்து மதத்தை காப்பாற்றக்கூடிய சக்தி வந்து எனக்கு தான் இருக்கு, குஜராத்துக்கு தான் இருக்கு, நான் வேணா பதவி விலகிக்கிறேன் என்கிற ரீதியில அவர் முதல்ல எழுந்திருச்சு பேச ஆரம்பிச்ச பிறகு எல்லாருக்கும் வாய் அடைச்சு போச்சு.
வாஜ்பாயோட அரசியல் தலைமை பலவீனப்பட்டுருச்சு. எனவே தீவிர இந்துத்துவாங்கிறத காட்ட தீவிர இந்துத்துவா என்கிற அந்த சித்தாந்தத்தை கடைபிடிக்க போறவ நான் மட்டும்தான் காட்ட வேண்டிய ஒரு அரசியல் ஒரு அது ஒரு வகையான அரசியல் பாக்குவட்டித்தனம் தாங்க. அதுல வந்து மோடி வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனாலதான் அத்வானி வந்து 2009 அவருக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்காம போன பிறகு அத்வானி தலைமைக்கு மோடி வந்து மீண்டும் பிஜேபி RSS என்ன நினைக்கிறா, மோடி தான் வந்து சரியான நபர், அத்வானி வந்து அவரு என்னதான் வந்து இரும்பு மனிதன் சொன்னாலும் இந்துத்துவா காப்பாற்றுறதுக்கு அத்வானி மென்மையானவர் தான் நினைச்சுதான் அவங்க மோடியை கொண்டு வந்தாங்க. 10 வருஷம் மோடி ஆட்சி முடிஞ்சிருச்சு. இப்ப மோடிக்கான மெஜாரிட்டி இல்ல, மோடி தலைமை தளருது. மோடிக்கு பழைய மாதிரி மோடி சொன்னா கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்ட மிடில் கிளாஸ் எல்லாமே இப்ப மாறி இருக்கு. அப்ப இனி வந்து மோடியோட தலைமையை அடுத்த தேர்தலுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பயன்படாது. அப்ப அதுக்கு அடுத்தாப்புல ஒருத்தரை கொண்டு வரணும். ராகுல் காந்தியோட தலைமைக்கு வந்து இந்த மாதிரியான கவர்ச்சி சேருது. அப்போ இயல்பாக அடுத்த தலைமைக்கு ஒருத்தரை தயார் பண்ணணும்னு RSS நினைக்கும் போது யாரு தீவிரமான இந்துத்துவா? அதுல வந்து உண்மையிலேயே வந்து உத்தரப்பிரதேசத்துக்கும் உத்தரகாண்டுக்கும் ஒரு போட்டி நிலவுது. மோடிக்கு பதிலாக அடுத்த இடத்துக்கு வரப்போறது நாங்க தான். அப்ப மோடியும் தனித்து விடப்படுகிறார் இதுல. இப்படியான சூழ்நிலையில் தான் மோடி வந்து அனுராக் தாகூர் மாதிரியானவர்களுக்கான அந்த பாராட்டு தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பேச்சுக்கான பாராட்டு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை இல்ல, அது காமன் கொஸ்டின் தானே, நமக்கே தோணுது இல்ல. ஆனாலும் பிரதமர் ஏன் அதை செய்யறாரு? அவருக்கே அந்த அரசியல் நிர்பந்தம் பிஜேபிக்குள்ளே இருக்கு. அதுதான் காரணம்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாகவும் விரிவாகவும் வந்து விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.